வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது CESE. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டை 209ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 181ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அது வந்து ஓவர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level, more than adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderate rate of return for capital எம்ப்ளாய்டுக்கு இருக்குது. Moderately high rate of return வந்து ஃபார் ஈக்விட்டிக்கு இருக்குது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு இருக்குது. Debt to equity beyond tolerance 1.5. ஆனால் இந்த மாதிரியான கம்பெனி இது தவிர்க்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.26ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 10%, 11%, 12% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 14.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு பார்க்கும்போது இங்கே குவார்டர்லிக்கான டேட்டா இப்போதைக்கு நமக்கு கிடைக்கல. இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 9.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 20.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 60 கோடி கிட்டக்க, 60 கோடி, ஆமாம் 60-70 கோடி கிட்டக்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கோடிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் சாரி நெட் ப்ராஃபிட் 40 கோடிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.3 கூடி 3.2ன்னு இருக்கு. இப்போ 3.2ன்னு இருக்கு. அப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 0.5 போன குவார்டர் காட்டிலும் கூட போய் இப்போ 10.9ன்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து இந்த 3 குவார்டர்ல நம்ம பார்க்கும்போது அப்படியே சைட்வேஸில் போயிட்டு இருந்தது இப்போ அப்படியே டக்குன்னு பிக்கப் ஆயிருக்கு. சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதோடைய அனாலிசிஸை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல வந்து மைனஸ் 0.2% வந்து அவன் வந்து மைனஸ் பண்ணி வச்சிருக்கிறான். ஆனால் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.4 வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் வந்து 1.6 வந்து 0.1.6 வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 17.4ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 36.8ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 11.1ஆகவும் இருக்கு. நம்ம இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 91.10ன்னு வருது. ஃபேர் ப்ரைஸ் 149, current price 181. Fair price current ப்ரைஸோட ratio 1.21ன்னு வருது. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஆனால் இவங்க நம்ம இங்கே பார்க்கணும், ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1, 1.25, 1.5 அப்படிதான் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் பார்ப்போம். இப்போ இவங்க ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை தொட்டிருக்கிறாங்க. இப்போ தொட்டிருக்கும் போது ஆல்ரெடி இவங்க கீழே இறங்கிட்டு எகைன் திருப்பி தொட்டிருக்கிறாங்க. இப்போ அப்படி வரும்போது சப்சிக்வெண்ட்டாக இங்கே உடச்சி 2, 2.5ன்னு போறானா, இல்லாட்டி இந்த இடத்துல ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு அதுக்கப்புறமா கொண்டு போறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். எனவே நமக்கு இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஆனுவலைஸ்டு அப்சைட் மூமெண்ட்டோ டவுன் சைட் மூமெண்ட்டோ என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கலாம். சரி, இப்போ இவன் வந்து 1.5ன்னு போறான்னா என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 1.5ன்னு அவன் போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது கிட்டத்தட்ட 224 காட்டுது. அதே மாதிரி 1.25ன்னு போனால் 186 காட்டுது. ஸோ இப்போ 1.25 வந்து ஏன்னா இவன் சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால 1.25க்கு வந்து ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அது ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது, பட் அது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதை உடச்சு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க 1.5க்கு நோக்கி போனாங்கன்னா 224க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அடுத்த குவார்ட்டருக்கு அவங்க வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இபிஎஸ் நம்ம அனலைஸ் பண்ணுறோம், இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். இபிஎஸ் கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 10.9ன்னு வருது. அது ஆவரேஜ் பண்ணும்போது 2.73. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ரெண்டை காட்டுமே 0.7 கூட. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் நமக்கு Q1க்கும் Q2க்கான ரிசல்ட் வந்து மோர் தென் 10% வந்து க்ரோத்தில் இருக்கு. ஸோ இப்போ அந்த க்ரோத் ஆஸ்பெக்டை இப்போவும் இங்கே கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ஸ்ட்ராங்காகவே ப்ரீவியஸ் குவார்ட்டர் உடச்சு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன உடனே இப்போ நம்ம Q2க்கும் ஆவரேஜ் நம்ம இங்கே Q2 வந்து 3.2 இருக்கு. இதோட நம்ம எஸ்டிமேஷன் வந்து 2.7 இருக்கு. அது 0.5 கிட்டக்க கம்மியாக இருக்கிறதுனால அது வந்து டக்குன்னு அந்த கட்டத்தை தொட்ட உடனே கரெக்ஷனுக்கு கொஞ்சம் குயிக் ரெஸ்பான்ஸ் தேவைப்படும் நினைக்கிறேன். இந்த கரெக்ஷன் வந்து எடுத்துட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு அந்த 50% மிட் பாயிண்ட் லெவல்லையே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு சஸ்டெயின் ஆச்சுன்னா மேலே போவான், இல்லாட்டி கீழே இறங்குவான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இதுதான் நமக்கு ஆக்சுவலாக அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்குமான பிஹேவியரை நம்ம பார்க்கறது.
இப்போ இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து என்ன என்ன மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். இப்போ 183 183 உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது 197, 203. 183 உடைச்சா 197 அண்ட் 203. சைமல்டேனியஸ் இது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல 203 வந்து மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இதோ ட்ரெண்ட் ரிவர்சல் வந்து 203 வரைக்கும் சப்போஸ் போகிறான்னு வச்சுக்கோங்க. 203 போயிட்டு 197 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது டிபெண்ட்ஸ் அப்பான் the performances. சரி, 197 டு 203. அடுத்து அப்படியே மேலே போகிறாங்கன்னா நம்ம ப்ரைஸ் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது 215, 230. இது நம்ம வந்து ஃபர்தராக நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்க கொள்ளக்கூடியது. சப்போஸ் இந்த இடத்துல இருந்து இவங்க கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய மிட் பாயிண்ட் இந்த 147க்கு 183க்குமான ஒரு மிட் பாயிண்ட் நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து ஒரு 160, 170 கிட்டக்கு வரும். ஸோ அப்போ அந்த 170 அப்படிங்கிற இந்த ரேஞ்சை கீழே உடைச்சாங்கன்னா, 170ங்கிற இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சை கீழே உடைச்சாங்கன்னா 142 டு 147, அதுக்கும் கீழே வந்ததுன்னா சப்போர்ட்டாக வர்றது 115லேருந்து 117. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து மிட் பாயிண்ட் வரையணும். 170க்கு பக்கத்தில் ஒரு மிட் பாயிண்ட் நான் வந்து இப்போ தான் நான் போடுறேன். ஸோ 170க்கு கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி லீடு எடுத்தாங்கன்னா 142 டு 147. அதுக்கு அடுத்த சப்போர்ட்டு பார்த்தோம்னா 115 டு 117. ஸோ இது வந்து இதுதான் இந்த குவார்ட்டருக்கும், இதுதான் குவார்ட்டருக்கு 203 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். மேலே போச்சுன்னா, கீழே வந்துச்சுன்னா 170, அது லேட்டர் 142. ஆனுவலைஸ்டாக வரும்போது இப்போ இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸுக்கு 215 டு 230 அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.